நிறைவான அபிஷேகம் தாரும், அளவில்லா கிருபைகள் ஊற்றும், ஆனந்த மழை பெய்ய செய்யும், அபிஷேக ஆழத்தை காட்டும். இயேசுவே இயேசுவே உம்மிடம் நான் வந்தேன். இயேசுவே இயேசுவே உம்மிடம் தான் கேட்கிறேன். இயேசுவே இயேசுவே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். ஏசாயா 57வது அதிகாரம் 15வது வசனம். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமும் உள்ளவராகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார். உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. பெரிய வசனம், அருமையான வசனம். அதிலிருந்து ஒரு வார்த்தையை மாத்திரம் உங்கள் மத்தியில் எடுத்து பேச விரும்புகிறேன். அந்த வசனத்தின் பிற்பகுதியை பாருங்கள். நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன். நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்க நொறுங்குண்டவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறார். நொறுங்கினவர்களை உயிர்ப்பிக்க நொறுங்குண்டவர்களிடத்தில் வாசம் பண்ணுகிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, கர்த்தரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பாத்திரவான்கள், கர்த்தர் யாரை தெரிந்தெடுத்தாரோ, யாரை தமக்கென்று பிரித்தெடுத்தாரோ அவர்களை தேவன் நொறுக்க ஒப்பு கொடுக்கிறார் என்றால் அது அவர்களை அழிப்பதற்கல்ல, மாறாக அவர்களுக்குள்ளே அவர் வாசம் பண்ணி இதை போல நொறுங்கி இருக்கிற அநேகரை உயிர்ப்பிக்க தேவன் இவர்களை பயன்படுத்தவே கர்த்தர் இந்த நொறுங்குகிற அனுபவத்துக்கு ஒப்பு கொடுக்கிறார். நொறுங்கினவர்களிடத்தில் வாசம் பண்ணி நொறுங்கி போகிற ஒவ்வொரு உள்ளத்தையும் கர்த்தர் உயிர்ப்பிக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நொறுக்கப்பட்டார் என்று ஏசாயா 53 தீர்க்க தரிசனமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவோ அவரை நொறுக்க சித்தமாய். எதற்காக? நொறுங்கி போய் உடைந்து போயிருந்த என்னையும் உங்களை உயிர்ப்பிக்க அல்லவா? நம்மை தேவன் பிள்ளைகளாக்கி இருக்கிறார். ஆண்டவரே, நான் உமது பிள்ளை அல்லவா? அப்படி இருக்க ஏன் என்னை நொறுக்குறீங்க ஆண்டவரேன்னு சில நேரத்துல கேட்காம கேட்போம். என்ன கேட்காம கேட்போம்னா டைரக்டா கேட்க மாட்டோம், ஆனா நினைப்போம். நம்முடைய ஜபங்களில் அதை தான் சொல்லுவோம், ஆனா வேற எதையோ சொல்லி சொல்லி சொல்லுவோம். கர்த்தர் எல்லாம் அறிவார். இந்த நாளில நொறுங்கி போய் இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை யாராவது கேட்குறீங்கன்னா ஒன்றை சிந்தித்துக் கொள்ளுங்கள். நொறுங்க அனுமதித்தார், ஆனால் அழிய அனுமதிக்கலையே. உங்களை விட பிரச்சனை குறைவுள்ளவர்கள் எத்தனையோ பேர் இந்த புதிய நாளை காணவில்லை. ஆனால் எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியிலும் இந்த புதிய நாளை தேவன் காண வைத்திருக்கிறார் என்றால் ஒன்று தெரிகிறது. என்ன தெரிகிறது? இந்த வாழ்க்கை, என் வாழ்க்கை சில பகுதிகளில் தேவன் நொறுங்க அனுமதித்தாலும் எனக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். அவர் எனக்குள்ளே வாசமா இருப்பார். ஆனால் ஏன் நொறுங்க அனுமதிக்கணும்? அதை தான் இந்த வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. நொறுங்கி போயிருக்கிற மற்ற உள்ளங்களை உயிர்ப்பிக்க கர்த்தர் உன்னை பயன்படுத்துகிறார். கர்த்தர் உன்னை பயன்படுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதும் போது 2வது அதிகாரத்துல இப்படி சொல்லுகிறார் பாருங்கள். 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 4வது வசனம். தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினால எந்த உபத்திரவத்திலாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்கள் என்று சொல்லுகிறார். எந்த உபத்திரவத்திலும் அகப்படுகிறவர்களுக்கு ஆறுதல் செய்ய தேவன் எங்களை திராணி உள்ளவர்களாய் மாற்ற என்ன செய்கிறார்? சகல உபத்திரவங்களினூட எங்களை நடத்துகிறார். அதை தான் இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். நொறுங்க தேவன் அனுமதித்ததே நொறுங்கி போயிருக்கிறவர்களை உயிர்ப்பிக்க. கர்த்தர் அனுமதிக்கிற, கர்த்தர் நடத்துகிற ஒவ்வொரு காரியத்துக்காக, பாதைகளுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துங்கள். தேவன் உங்களை ரொம்ப நொறுக்கிறார்னாலே உங்களை ரொம்ப பயன்படுத்த போகிறார் என்று அர்த்தம். கர்த்தர் நல்லவர். ஒவ்வொருவருக்குள்ளிருந்து வாசம் பண்ணி பிறருக்கு ஆறுதலாகவும் ஆசீர்வாதமாகவும் தேவன் ஒவ்வொருவரையும் வைப்பாராக. செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நொறுங்கினவர்களுக்குள்ளிருந்து வாசம் பண்ணி நொறுங்கி போயிருக்கிறவர்களை உயிர்ப்பிக்கிறவரே, நீர் எவ்வளவு பெரிய தேவன். உம்முடைய செயல்கள் ஆச்சரியமானவைகள், அதிசயமானவைகள். இந்த நாளில் இந்த வார்த்தையை தந்து எங்களை தேற்றின, பலப்படுத்தின, தைரியப்படுத்தின, திடப்படுத்தின உம்முடைய கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.